என்ன மக்களே, இவ்வளவு நாள் கோமால இருந்த VijaySethupathi இப்ப நல்லாயிட்டாரு போலயே. ஆமாங்க, வீக்கெண்ட் வந்தாலே பார்வை மட்டும் தான் ரோஸ்ட் பண்ணுவாரு. நேத்தைக்கான எபிசோட்ல பாருவுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கான எபிசோட்ல இவர் என்ன கண்டென்ட்டை பத்தி பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆகுது. இந்த மூணாவது promo பொறுத்தவரை விக்கல்ஸ் விக்ரம், திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சண்டையை பத்தி விவாதம் பண்ணி விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்கிறாரு. யோ என்னய்யா, இவ்வளவு நாள் என்ன கோமாளியா இருந்த இந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து இதே மாதிரி கேவலமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவ்வளவு நாள் அவன் பண்ற கேவலமான வேலைகள் எதுவுமே உன் கண்ணுக்கு படலையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு முதல்ல தோணுச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடோட ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த promo ல என்னெல்லாம் காட்டியிருக்காங்க, அதே மாதிரி பார்வதியோட எவிக்ஷனை பத்தி பல தற்கொலைகள் பல கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்துக்கான எபிசோட்ல பாரு, கமருதீன் இந்த ரெண்டு நபர்களுக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தாங்க. இதுல பல பேருக்கு பல மாற்று கருத்துகள் இருக்குது. அதாவது பாரு, கமருதீன் இந்த ஷோவையே கெடுத்துட்டாங்க, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது சரியான செயல் தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க. என்னப்பா பாரு, கமருதீன் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள காஜி பிடிச்சு சுத்திக்கிட்டு இருந்தாங்களா? துஷார் இருக்கும்போது அரோராக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அரோராக்கா இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை ஆதிரை கூட சேர்ந்து எவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான், அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கலையே. சரி, அவங்கள பொறுத்தவரை பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணதுனால ரெட் கார்டு கொடுத்தாங்களா? அப்படி பார்த்தா நிறைய பேருக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கணுமே. சபரியை பொறுத்தவரை நான் வேணும்னு தான் பார்வை அடிச்சேன் அப்படிங்கறத அவனே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கானே, அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கவே இல்லையே. பார்வை பொறுத்த அளவுல ஒரு வாரம் மூஞ்சி வீங்கி போயில அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிராக VijaySethupathi கேள்வியும் கேட்கல, எல்லா கார்டும் கொடுக்கல, ரெட் கார்டும் கொடுக்கலையப்பா அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து ரெட் கார்டு கொடுத்தது தப்பு. அப்படியே ரெட் கார்டு கொடுக்கறதா இருந்திருந்தா ஒரு இருபது நாள் முப்பது நாள்ல கொடுத்திருக்கலாம். முதல்ல இருந்தே இவங்க அப்படித்தானே விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல ரெட் கார்டு கொடுத்திருக்கலாமே, எதுக்காக கொடுக்கல? டிஆர்பிக்காக தான் பாரு, கமருதீன் ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நிகழ்ச்சி சுவாரஸ்யமா போகாது, அதனால கண்டென்ட்டுக்காக இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்கலாம், கடைசி நேரத்துல எவிக்ட் பண்ணி தூர போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான டிஆர்பி ஸ்ட்ராட்டஜி தான் இது அப்படிங்கிற மாதிரி பல பேர் விஜய் டிவியையும் விஜய் சேதுபதியும் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பாரு, கமருதீன் இவங்களோட எவிக்ஷனை பத்தி கனித்திரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணிருக்காங்க. அதாவது தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது பாரு பண்ண தப்புக்கு தெய்வம் சரியான தண்டனை கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கனி திரு பதிவு போட்டிருக்காங்க. கனி, உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையுமே இல்ல. உங்களை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவு நாள் சர்வே பண்ணீங்களோ அது Bigg Boss நிகழ்ச்சி, அதாவது Vijay Tv போட்ட பிச்சை அப்படின்னே சொல்லலாம். மக்கள் ஓட்டுல நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கவே இல்ல. நீங்கெல்லாம் ஆறாவது வாரம், அதாவது முத தடவை Nomination ல வரும்போதே வெளியே போக வேண்டிய போட்டியாளர். ஆனா மாமா டிவியை பொறுத்தவரை உங்களை காப்பாத்தி உள்ள வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன கேம் விளையாண்டு கிழிச்சீங்க? ஒரு ஆணையும் புடுங்கலையே. ஒரு அன்பு கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங்கை சேர்த்து வச்சுக்கிட்டு சபரி, எஃப்ஜே அப்படிங்கிற ரெண்டு பேரையும் அல்லக்கையா பயன்படுத்தி ஒரு கேவலமான கேமை தான் ஆடினீங்க. ஆமாங்க, இந்த விஷக்கனியை பொறுத்தவரை என்ன கேம் ஆடிட்டாங்க? ரொம்பவே மட்டமான குரூப்பிசம் கேமை மட்டும்தான் கனி திரு விளையாண்டாங்களே தவிர கனி பெருசா எதுவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள புடுங்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரி எஃப்ஜே பொறுக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணிருக்காருங்க. அடுத்தவங்களை தள்ளி விட்டுட்டு நம்ம முன்னேற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணிருக்காரு. இலே, பொறுக்கி, நீ எல்லாம் இதை பத்தி பேசலாமாடா? ரெண்டு பெண்கள் வாழ்க்கையை சீரழிச்சதே நீதான்றா. ஆதிரை வியானா இவங்க ரெண்டு பேருமே எவிக்ட் ஆறதுக்கு முக்கிய காரணமே நீதான். உன்னாலதான் அந்த ரெண்டு பெண்களோட பேரும் கெட்டு போச்சு. ஆதிரையா இருக்கட்டும் வியானாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே டாப் ஃபைவ் வர வர்றதுக்கான தகுதி உள்ள போட்டியாளர்கள் தான். உன்னோட பொறுக்கித்தனத்தால தான் அந்த ரெண்டு பெண்களோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லடா, ரெட் கார்டு கொடுக்கணும்னா முதல்ல உனக்கு தான் கொடுத்துருக்கணும். Bigg Boss வீட்டுக்குள்ள திவாகர் கிட்டையா இருக்கட்டும், பாரு கிட்டையா இருக்கட்டும், கமர்தீன் கிட்டையா இருக்கட்டும், எல்லார்கிட்டயுமே நீ ரவுடிசத்தை தானே காட்டிக்கிட்டு இருந்த. வியானா கிட்ட எவ்வளவு எல்லை மீறி கேவலமா தரம் தாழ்ந்து பேசின. உனக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்காம உன்னை பாதுகாத்து கொண்டு வந்தது மாமா டிவியும் VijaySethupathi தானடா. மாமா டிவி போட்ட பிச்சை தான்றா உனக்கு Bigg Boss நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த ரெண்டு பேருமே இவ்வளவு கேவலமா அவங்களோட வன்மத்தை கொட்டும் போது இந்த இடத்துல வியானா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரோட வாழ்க்கையை கெடுத்தது ரொம்பவே தப்பு. Bigg Boss வீட்டுக்குள்ள இதே மாதிரி தவறுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இதை தொடக்கத்திலேயே கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஹோஸ்டுக்கு தான் இருக்குது. அவர் எந்த இடத்துலயுமே கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம Bigg Boss போட்டியாளர்களுமே இதை பெருசுபடுத்தவே இல்லை. அதனாலதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய கலவரம் வந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது அநியாயம். அவங்களோட கெரியரையே காலி பண்ற அளவுக்கு ரெட் கார்டு எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இதுல எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி வியானா அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. வியானாவோட கருத்து தான் என்னோட கருத்து அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள காஜி கண்டென்ட் தேவையில்லை அப்படின்னா வீக்கெண்ட்ல வர VijaySethupathi இதை கண்டிச்சிருக்கணும். முதல் வாரத்திலேயே அரோராவுக்கு ஒரு வார்னிங்க கொடுத்திருந்தார் அப்படின்னா இந்த சீசன் சூப்பரா போயிருக்கும். ஆனா இந்த மாமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அரோரா பண்றது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில இந்த ஷோ இவ்வளவு கேவலமா போனதுக்கு காரணமே இந்த VijaySethupathi அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரியே கமருதீனை பார்த்தாலே பயமா இருக்குது, கமருதீன் ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே ஒரு டிராமா பண்ணாங்க. சரிப்பா, இதையும் கண்டிக்க வேண்டிய இடத்துல இருந்தது யாரு? VijaySethupathi தானே. கமருதீனை பொறுத்தவரை முதல் வாரத்திலேயே திவாகர் கிட்டையா இருக்கட்டும், துஷார் கிட்டையா இருக்கட்டும் இப்படித்தானே நடந்துகிட்டான். அப்ப கண்டிச்சாரா? கண்டிக்கலையே. கமருதீன் நீ ஹீரோ மாதிரி இருக்க, நீ ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி கமருதீனை கொம்பு சீவி தானே விட்டாரு. அதே மாதிரி எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை அவன் எவ்வளவு பொறுக்கித்தனத்தை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணா அவனுக்கு எதிராக VijaySethupathi எந்த இடத்துல கேள்வி கேட்டாரா? எதுவுமே கேட்கல. அந்த வகையில இந்த சீசன் கெட்டு நாசமா போறதுக்கு காரணமே VijaySethupathi அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் கடைசியில பாரு கமருதீன் இவங்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, அவங்களோட பேரை கெடுத்துக்கிட்டு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டாங்க. அவங்களை எவிக்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா ரெட் கார்டை கொடுத்து அவங்களுக்கு சம்பளமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க பாருங்க. இதை தான் ஏத்துக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே இந்த மாமா டிவியை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்கறதுக்கான கண்டென்ட்டை பாரு அப்படிங்கிற ஒரு நபர் தனியா கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, தொண்ணூறு நாள் வந்த promo ல கிட்டத்தட்ட எண்பது சதவீத promo ல பார்வதி இருப்பாங்க. பார்வதி இல்லைன்னா இந்த சீசன்ல கண்டென்ட்டே கிடையாது. இப்படி எல்லார் சம்பளத்துக்கும் காரணமாக இருந்த பார்வதிக்கு சம்பளமே கிடையாது அப்படிங்கிறது விஜய் டிவியோட பிளானா இருந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் டிஆர்பிக்காக இவ்வளவு கேவலமா தரம் தாழ்ந்து விஜய் டிவியை நடந்துப்பாங்க அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிப்பட்ட கேவலமான செயலுக்கு உறுதுணையா VijaySethupathi நிக்கிறத நினைக்கும் போது நமக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் இவரை தான் நம்ம மக்கள் செல்வன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இவனை பொறுத்தவரை மக்கு செல்வனா இருந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கறத என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இதை பத்தி திவாகரும் அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சாண்ட்ராவை பொறுத்தவரை பக்காவா போலியா நடிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள பொறுத்தவரை மத்தவங்களை ட்ரிகர் பண்றதுதான் அவங்களோட கேமே, அவங்க ட்ரிகர் பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள டாஸ்க்னு வந்துட்டா அடுத்தவங்களை தள்ளி விடுறதெல்லாம் சகஜம் தான். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்குது. அதாவது வினோத் வந்து துஷாரா தள்ளி விட்டுருக்காரு, பார்வை சபரி தள்ளி விட்டு பாருவுக்கு அடிபட்டிருக்குது. இந்த இடத்துல எந்த கண்டிப்பும் கண்டிக்காம இந்த இடத்துல கமருதீன் பாரு இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்தது ரொம்பவே தவறு. பாரு ரொம்பவே நல்ல பொண்ணு, அவளுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி திவாகர் அவரோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி பல பேர் வந்து பாருவுக்கு சப்போர்ட்டா தான் நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தவரை பாரு வச்சு சம்பாதிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடோட ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்குது. இதுல ரெண்டாவது promo பொறுத்தவரை VijaySethupathi போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இவங்க எல்லாம் கப்படிக்க மாட்டாங்க, வந்ததுக்கு பேமெண்டோட சேர்த்து பெட்டி எடுத்துட்டு போறதுதான் லாபம் அப்படிங்கிற மாதிரி யார சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த இடத்துல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் கப்பெல்லாம் ஜெயிக்க மாட்டாரு, அதனால அவர் பெட்டி எடுத்துட்டு போறது அவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. அதாவது சாண்ட்ராவோட அடுத்த டார்கெட் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் தான். அதாவது சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட கேம் பிளே அப்படிங்கிறது ஒரே பேட்டர்ன் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே இருக்காது. யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டு இருப்பாங்க, அதுக்கு நடுவுல இவங்க போய் வாதிடுவாங்க. அந்த நேரம் அவங்க யாராவது ட்ரிகர் ஆகி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு வீக்கெண்ட்ல பேசுறது மட்டும்தான் இவங்களோட கேம் பிளேவா இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருமே ட்ரிகர் பண்றதுக்கு ரியாக்ட் பண்றது அப்படின்னா அது கமருதீன் தான். கமருதீனும் வெளியே போயிட்டாரு. இனி பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட டார்கெட் வினோத்தா தான் இருப்பாரு. வினோத்தை டார்கெட் பண்ண இப்பவுமே சாண்ட்ரா தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் அடுத்ததா பேசுற திவ்யாவை பொறுத்தவரை அரோரா வந்ததுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி பெட்டி எடுத்துட்டு வெளியே போலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க. உண்மையாவே அரோரா வந்து டாப் டென்னுக்குள்ள வருவாங்க அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அரோரா ரொம்பவே கான்பிடண்டா இருந்தாங்க. முதல் வாரமே அவங்க சொல்லியிருப்பாங்க, அதாவது Vijay Tv என்ன எழுபது நாள் வரை வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியுமே அரோராவை பார்த்தா வலிகிறது என்ன, சிரிக்கிறது என்ன, அரோராவுக்கு சொம்பு தூக்குறது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது சரிடா நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் அடுத்ததா வர்ற சுபிக்ஷாவா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே விக்கல் விக்ரமோட பேரை சொல்றாங்க. அதாவது அவரை பொறுத்தவரை கனி போனதுக்கு அப்புறமா அவர் காணாம போயிட்டாரு, அதனால அவர் வந்து பெட்டி எடுத்துட்டு போறது அவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி விக்ரமோட பேரை சொல்றாங்க. இப்படி எல்லாருமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க கண்ணெல்லாம் பார்த்துட்டேன், அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி உங்க யார் மூஞ்சிலையுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சொல்றாரு. இதுதான் இன்னைக்கு இறங்கின ரெண்டாவது promo அப்படின்னு சொல்லலாம். ஆமாப்பா, விளையாண்ட எல்லாரையுமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிட்டீங்க. ஆமா தானங்க, இவ்வளவு நாள் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த பார்வதியா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பியாச்சு.
ஒட்டு மொத்தமா மிச்சர் கூட்டத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கிட்ட வெறியெல்லாம் எதிர்பார்க்க முடியுமாப்பா? என்னப்பா கொஞ்சம் கூட அறிவில்லையா VijaySethupathi அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் அதுக்கப்புறமா இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த இடத்துல VijaySethupathi வந்து திவ்யாவுக்காக முட்டு கொடுக்குறாரு. ஆமாங்க, என்னப்பா விக்ரம் திவ்யா கிட்ட நீ சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறியே, Nomination ல திவ்யாவை ரொம்பவே தரக்குறைவா பேசிட்டியே, எதுக்காக அப்பெல்லாம் பேசினா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. திவ்யா ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விக்ரம் பேசியிருப்பாரு. இதை பத்தி தான் இந்த இடத்துல VijaySethupathi கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, சார் என்னை பொறுத்தளவு வாண்டடாலாம் அப்படி பேசல சார், என் பொண்டாட்டி வந்து சொன்னதுனாலதான் நான் வாண்டடா பிரச்சனை பண்றேன், என்னோட கருத்துக்களை ரொம்பவே ஸ்ட்ராங்கா பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் என்ன பண்ணாலுமே போலியா இருக்குது, பொய்யா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப என் மேல பழி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நான் நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களும் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இப்படிலாம் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோட கருத்துக்களை பதிவு பண்றாரு. அதுக்கு திவ்யாவும் விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் என் மேல ஒரு பழி போட்டார் அப்படின்னா அதை நான் அப்படியே ஏத்துக்கணும், அதுக்கு மாற்று கருத்து நான் வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. பொதுவாகவே இந்த வீட்டுல நியாயமா இருந்தாலும் தப்பு, அமைதியா இருந்தாலும் தப்பு, அதனால கத்தி பேசுறதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி திவ்யா பேசுறாங்க. எம்மா நீயாமா உலகமாக உத்தமி மாதிரி பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, பார்வை மார்க் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து திவ்யா கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை நான் பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்குது. அந்த இடத்துல விக்ரம் வந்து என்னம்மா மத்தவங்க எல்லாம் டெக்கோரம் டீசென்சியை ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, நீங்க அதை எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நியாயமான கேள்வியை கேட்டாரு. இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டாங்க. இப்படி இந்த டெக்கோரம் திவ்யாவை பொறுத்தவரை விக்ரம் கேட்ட நியாயமான கேள்வியிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி ஒளிஞ்சவங்க தான் இந்த திவ்யா. இந்த திவ்யா வந்து நான் நியாயமா நடந்துக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல VijaySethupathi சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம் வந்து நான் பேசுனது தப்பு தான் சார் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சார்ட்ட மன்னிப்புலாம் கேட்டிருக்காரு. உடனே VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி விக்ரம் ஒரு தப்பு நடந்துருச்சு, அதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டீங்க, இனி வேற ஒரு தப்பை பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல விக்ரம் வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கான். இதோட இந்த promo முடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo பார்க்கும்போது எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ரெண்டு பேருமே கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கேவலமான போட்டியாளர்கள் தான். திவ்யாவை பொறுத்தவரை டெக்கோரம் டீசென்சி அப்படிங்கிற மாதிரி பல கார்டை தூக்குவாங்க, ஆனா கொஞ்சம் கூட அது எதையுமே ஃபாலோ பண்ணாத ஒரு போட்டியாளர் தான் திவ்யா. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை மத்தவங்களை ட்ரிகர் பண்றது, மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு எல்லாமே காமெடி, நான் ஒரு காமெடியன் அப்படிங்கிற மாதிரி காமெடியன் போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிற ஒரு எச்ச பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இவங்களுக்கு எதிராகவும் கேள்வி கேட்கிறாரே அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi அப்படி என்னத்தை கழட்ட போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பார்வோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.